வீட்டுல இந்த இந்த செடிகள்லாம் வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? இல்ல எந்தெந்த செடிகள் வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறதும் சொல்லுங்க. ம்.
சில செடிகள் காட்டுல தான் வளர்க்கணும்னு விதி இருக்கும்.
ம்.
காட் அந்த அதிர்வுகள் காடு தான் தாங்கும். சில செடிகள் நம்ம வீட்டில் அந்த பாசிட்டிவ் அதிர்வுகள் நம்ம தாங்குறோம். ஒரு அரசனை உங்க பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு நீங்க ஒரு வேலை செஞ்சீங்கன்னா செய்வீங்களா?
ம்.
செய்ய முடியாது. நம்ம சாதாரண மக்கள், சாதாரண ஒரு மனிதன், நம்ம ஒரு அரச மரம், ஆலமரம், ராஜ மரங்கள் அதெல்லாம் அதில் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் இந்த வேலை செஞ்சா அது வந்து உள்நோக்கிக்கிட்டே இருக்கும். அதனால் செல்ல மரங்கள், ராஜ மரங்கள், ராஜயோக மரங்கள் எல்லாம் வீட்டுக்கு அருகில் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் அதுக்காக சொன்னது. அது வந்து கெடுதலான மரம் கிடையாது. அதே போல் வேப்ப மரம் எந்த ஊரில் அதிகமாக இருக்கோ அங்கே தொற்று நோய்கள் பரப்புகள் அதிகமாக இருக்காது. வேப்ப மரம் அதிகமாக இருக்கிற வீடுகளுக்கும் சரி, ஊரும் சரி, நோய்களின் தாக்கம் அதிகமாக இருக்கு. ஆயுள் கூட உள்ள மனிதர்கள் வாழ்வாங்க. சொல்லுவோம். செவ்வரளி செடி இருக்குது. அது வந்து என்னன்னா நல்லா அழகா இருக்கும், நல்லா பூக்கும். அதை வந்து நம்ம வளர்த்தோம்னா மூ பிரண்டையெல்லாம் ஒரு மூலிகை செடி தான். அந்த மூலிகை செடியை வந்து இப்போ வந்து என்னன்னா இது நல்லதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அதை ஃபுல்லாக வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருந்தாங்க. அதே போல் மூங்கில் மரம், சில பேர் வந்து மூங்கில் மரங்கள் வந்து வியாபார தலங்களை வளர்ப்பதில் ஒன்று தவறில்லை. அதே இது மூங்கில் மரத்தை நீங்க வீட்டுக்குள்ள வச்சு வளர்த்தீங்கன்னா.
வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது டேக் ஒன் தமிழ். நான் உங்கள் விஜய் பிராணேஷ். இன்னைக்கு என் கூட இருக்கிற ஸ்பெஷல் கெஸ்ட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடி ஜோதிடர் ஜெயந்தி ரவி மேம் தான் இருக்காங்க. அவங்க கிட்ட தான் நிறைய விஷயங்கள் பேச போறோம். வாங்க பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், ஒரு வீடு அப்படின்னு இருந்தா அ பலருமே இப்பவுமே வந்து பலருக்கு இந்த செடி வைக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். ஸோ வீட்டுல இந்த இந்த செடிகள்லாம் வைக்கக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா? இல்ல எந்தெந்த செடிகள் வைக்கிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறதும் சொல்ல முடியுமா?
வீட்டில் வந்து சில செடிகள் வைக்கக்கூடாது. வைக்கக்கூடாதுன்னா எல்லா செடிகளுமே நல்லது தான்.
ம்.
சில செடிகள் காட்டில் தான் வளர்க்கணும்னு விதி இருக்கும். காட் அந்த அதிர்வுகள் காடு தான் தாங்கும்.
ம்.
சில செடிகள் நம்ம வீட்டில் அந்த பாசிட்டிவ் அதிர்வுகள் நம்ம தாங்குறோம். செடிகள் வந்து மரங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு மனிதன் வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது. மரங்கள் வந்து சில மரங்கள் நம்ம வீட்டு பக்கத்தில் வைக்க முடியாத அளவுக்கு இருக்கும். ஆலமரம், அரச மரம்லாம் வேர்கள் அதிகமாக ஊன்றும். அது வந்து இதுவாகவும் நம்மளுக்கும் சரி கிடையாது, மனிதர்களுக்கும் சரி கிடையாது. ஒரு அரசனை உங்க பக்கத்திலேயே வச்சுக்கிட்டு நீங்கள் ஒரு வேலை செஞ்சீங்கன்னா செய்வீங்களா?
ம்.
செய்ய முடியாது. நம்ம சாதாரண மக்கள், சாதாரண ஒரு மனிதன், நம்ம ஒரு அரச மரம், ஆலமரம், ராஜ மரங்கள் அதெல்லாம் அதில் பக்கத்தில் வச்சுக்கிட்டு நான் இந்த வேலை செஞ்சா அது வந்து உள்நோக்கிக்கிட்டே இருக்கும். நீ இந்த தப்பு செய்கிற, இந்த தப்பு செய்கிறங்கும் போது நம்ம எல்லாம் செய்கிறதும் அதுக்கு தப்பாக தெரியும். நம்ம சாதாரண ஒரு அதனால அந்த பெரிய ராஜ மரங்கள், பெரிய விழு விழுது குடுக்குறது, வேர் நெறைய ஊன்றி போறதெல்லாம் ரொம்ப ஆழமான மரங்கள்.
ம்.
அதெல்லாம் ரொம்ப லாங் வரக்கூடியது. அந்த மரங்கள வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு பாசிட்டிவா குடுக்குறோம். நம்மள நம்மள பிடிச்சிருக்கு, நம்மளுக்கு பாசிட்டிவா அது செஞ்சுட்டு போகுது. அது வந்து ரொம்ப வருஷ காலம். நூறு வருஷ காலம் வாழ்ந்த மரங்கள் இருக்கு. முந்நூறு வருடம் வாழ்ந்த மரங்களும் இருக்கு. ரொம்ப காலம் வம்சமாக வள வளரக்கூடிய மரங்களாக உட்கார அந்த மரம் வந்து, நம்மளுடைய அடுத்த தலைமுறை நம்மள மாரி இருக்காது. நம்ம அடுத்தடுத்த தலைமுறைக்கு அந்த மரத்த அத மாரி பேணாதுங்க. அப்ப அது சாபமாக அந்த மரம் வந்து மாறிவிடும். அதனால செல்ல மரங்கள், ராஜ மரங்கள், ராஜயோக மரங்கள் எல்லாம் வீட்டுக்கு அருகில் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் அதுக்காக சொன்னது. அது வந்து கெடுதலான மரம் கிடையாது. ஆனா இந்த மரங்கள் நம்மளுடைய ஊரின் எல்லைகளில் அதிகமாக இருந்தால், அங்க வந்து சரியான அ மக்கள் வாழ்றாங்க. நல்ல நீதி நேர்மையுடன் வாழ்றாங்க. மக்கள் இந்த ஊரில் இருக்கிறாங்க. எந்த மரத் எந்த அரச மரம், ஆலமரம் இந்த மரங்கள் அதிகமாக எந்த ஊரில் அதிகமாக இருக்குதோ, அங்க நியாயம் கணக்குகள் கரெக்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாரி எடுத்துக்கலாம். அதேபோல் வேப்ப மரம் எந்த ஊரில் அதிகமா இருக்கோ, அங்க தொற்று நோய்கள் பரப்புதல் அதிகமாக இருக்காது. வேப்ப மரம் அதிகமாக இருக்கிற வீடுகளுக்கும் சரி, அ ஊரும் சரி, நோய்களின் தாக்கம் அதிகமாக இருக்கு. ஆயுள் கூட உள்ள மனிதர்கள் வாழ்வாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா அதோடைய அ காற்றும், அதோடைய எனர்ஜி வந்து அவ்ளோ பவர்ஃபுல்லானது. அது சக்தி நம்மளுடைய எனர்ஜிய குடுக்கக்கூடியது. அதனால அவ்ளோ ஊட்டத்தை குடுக்கக்கூடிய அந்த மரத்தால் எந்த ஆபத்தும் கிடையாது. அது நம்ம வ வளர்க்கலாம். அதேபோல் செடிகளிலும் அதே மாரி இருக்கு. இந்த மரங்கள் வந்து ந ரொம்ப நீண்ட கால ஆயுள் உள்ள மரங்கள்னால நம்ம கவனமாக பார்த்து பார்த்து செலக்ட் பண்ணி ம மறக்கணும் அப்படிங்கிறது. அதேபோல் செடிகளிலும் நம்ம வந்து சொல்லுவோம், செவ்வரளி செடி இருக்குது. அது வந்து என்னன்னா, நல்லா அழகா இருக்கும், அ நல்லா பூக்கும். அத வந்து நம்ம வளர்த்தோம்னா, நம்ம அக்கம் பக்கத்தில் வீடுகள் உள்ள உள்ளவங்களோட சண்டை தகராறுகள் ஏற்படும்.
ஓகே.
அ செவ்வரளி வந்து நம்மளுக்கு ஒ எப்பவுமே போராட குணம். போராடிக்கிட்டே இருக்கணும். ஏதாச்சும் ஒண்ணுனா சின்ன விஷயம், "ஏய் என்ன எதுக்கு இப்படி சொன்ன?" அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு கோவத்தோட கத்துற மாரி தான் வரும். அப்ப அந்த இடத்துல வந்து அந்த ஈகோ எல்லாத்தையும் தகர்க்கக்கூடிய அந்த மரத்தை நம்ம எடுக்க வேண்டும். செவ் செடியை எடுத்துருங்க. செவ்வரளி செடிய வேண்டாம் அப்படிங்கிறது. சிவப்பு செவ்வரளி செடி வேண்டாம் அப்படிங்கிறது. அதேபோல் பார்த்தீங்கன்னா, பிரண்டை செடி இப்போ வைக்கிறாங்க. மிந்தியெல்லாம் பிரண்டை செடி காடு வேலிகளில் முளைச்சு இருக்கும். பொதுவாக சுடுகாட்டில் இருக்கக்கூடிய செடி பிரண்டை செடி. அது வந்து என்னன்னா, நம் நெறைய மூலிகை செடிகள் நம்மளுக்கு நல்லது செய்யுது. ஆனா, அந்த மூலிகை செடிகள் நல்லது செய்ற மூலிகை செடிகள்லாம் நம்ம வீட்ல வச்சு வளர்த்தோம்னா, ஒவ்வொரு மூலிகை செடியிலும் ஒவ்வொரு சித்தர்கள் இருக்காங்க. ஒவ்வொரு சித்தர்களும் அ பௌர்ணமி, அமாவாசையில் வெளியே வந்து அந்த மூலிகைக்கு ஊட்டத்தை குடுத்து அந்த அந்த மூலிகையுடைய அளவ கூட்டுவாங்க. அது சாப்பிடும்போது நமக்கு அவ்வளவு நோய் தீர்க்கக்கூடியது.
ம்.
என் அதனால தான் சித்த மருத்துவத்தில் நம்ம வந்து அ சித்த மருத்துவம் படிக்கணும்னா, சித்தர்களை பத்தி தெரிந்தா தான் சித்த மருத்துவத்தை படிக்க முடியும். ஒவ்வொரு செடிகளுக்கும் ஒவ்வொரு சித்தர்கள் இருக்காங்க. அப்பம்போது மூ பிரண்டையெல்லாம் ஒரு மூலிகை செடி தான். அந்த மூலிகை செடிய வந்து இப்ப வந்து என்னன்னா, இது நல்லதுன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா, அத ஃபுல்லா வீட்டுக்குள்ள உட்கார வச்சிருந்தாங்க.
ஆமா.
அதனால அந்த மூலிகை செடியான பிரண்டைய வச்சிருக்க வீட்டில் மருத்துவ செலவுக்கு அதிகமாக இருக்கும். நோய் நொடிகள், அதாவது சுடுகாட்டின் தன்மை, நிம்மதி இல்லாத தன்மையாக இருக்கும். எப்ப பார்த்தாலும் வீட்டில் வந்து ஒரே அழுகையும் சண்டையும் சச்சரவும் அந்த மாதிரி வந்துக்கிட்டே, சுடுகாட்டில் என்ன தன்மை கொடுக்குமோ அதுதான் அங்கே இருக்கும். எப்ப பார்த்தாலும் அந்த தன்மை இருந்தால் வீடு சுபிட்சமாக இருக்காது. இல்லாட்டா ஆரோக்கிய கேடுகள் அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு கொடுக்குற தன்மையாக இருக்கும். அதனால தான் அந்த பிரண்டை செடியை வைக்காதீங்க. இதுக்கு நம்ம காடு வழிகளில் போகும்போது அந்த பிரண்டை செடியை எடுத்துக்கொண்டு நம்ம வீட்டில் சமைக்கிறது தான் சிறப்பாக இருக்கும் நஞ்சு, இதை வீட்டில் வச்சு வளர்க்கக்கூடிய செடிகள் அது கிடையாது அப்படிங்கிறது. அதே மாதிரி மூங்கில் மரம், சில பேர் வந்து மூங்கில் மரங்கள் வந்து வியாபார தலங்களில் வளர்ப்பதில் ஒன்று தவறில்லை. அதே இது மூங்கில் மரத்தை நீங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்தீங்கன்னா மூங்கில் மரம் வந்து ஒன்றோடு ஒன்று உரசும் ஓ ஓசை வந்து ஓலை ஒப்பாரி வைக்கிற ஓசையாக இருக்கும். அந்த ஓசை நம்மளுக்கு நெகட்டிவ் எனர்ஜியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். சில மங்கள இசைகள் கேட்கும்போது காலையில் பிரிஸ்காக இருக்கும்.
ஆமா.
அதே இது இது வந்து மூலிகை செடியினுடைய அந்த மூங்கில் செடியுடைய அந்த உராய்வு வந்து நமக்கு நெகட்டிவாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
ம்.
அந்த மாதிரி அந்த செ மூங்கில் மரத்தை வைக்கக்கூடாது. ஆனால் அது மூங்கில் வந்து குரு காரகத்துவம். அந்த குரு காரகத்துடைய அந்த மூங்கிலை வந்து செடியாக வச்சு அந்த செடியை கூட நம்ம என்ன பண்ணுவோம்னா கெட்டிடுவோம். ஏன்னா உரசக்கூடாது இல்லையா? அதை வந்து நல்லா கெட்டி அடுக்கடுக்காக கெட்டி ஒன்று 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 உரசாது. உரசுன மாதிரி இருக்கும், ஆனால் அந்த சவுண்டு கொடுக்காது. ஏன்னா கெட்டிடுவோம். அது ஒரு இலைகள் மட்டும்தான் வரும், தளிராக வரும். அப்படிதான் இருக்கும். அந்த செடிகள் எல்லாம் என்னன்னா நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் மட்டும்தான் நம்மளுடன் வாழும். அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அதோடைய ஆயில் அளவுகள் கம்மி தான். திரும்ப நம்ம அடுத்தடுத்து நம்ம செடிகளை வளர்த்து கொண்டே தான் இருக்கணும். ஒரு ஆயில் முடிஞ்சோன்னா அடுத்த அளவு வளர்ப்போம். இந்த செடிகள் மீன்கள்லாம் ஆயில் அளவு கம்மி தான். நம்ம அதுக்காக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. அந்த செடி போனோன்னா அடுத்தால ஒரு செடியை வச்சு வளர்க்குறது சிறப்பாக இருக்கும். நம்ம தோஷத்தை அதை நீக்கிட்டு போய்கிட்டே இருக்கும் செடிகள் வந்து. அதனால் செடிகள் வளர்ப்பது நல்லது. ஆனால் இந்த மாதிரி செடிகள், அதாவது நெகட்டிவ் அதிர்வுகள் கொடுக்கக்கூடிய செடிகளை செடிகளை ம மேக்ஸிமம் வளர்க்கக்கூடாது. கத்தாழை அப்படின்னு வச்சுருப்போம். கத்தாழையில் முள் இருக்கும். முள் உள்ள செடிகளை நம்ம வளர்க்கக்கூடாது. பூ பூக்காத செடிகளை வளர்க்கக்கூடாது. வெற்றிலை வளர்க்கக்கூடாது. இதெல்லாம் இப்போ வந்து வெற்றிலெல்லாம் பெரிய அது அதாவது யாராச்சும் ஒரு சினி ஆக்டர்ஸ் யாராச்சும் ஒருத்தர் அவங்க வந்து ஒரு மாளிகையை கட்டிட்டு அவங்க அந்த கற்ற அந்த வெற்றிலையை போட்டுட்டாங்கன்னா, ஓ இதனால தான் அவங்க வந்திருக்காங்க அவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட உழைப்பு இருக்கும். அவங்களுடைய வேற விஷயங்கள் நிறைய அவங்க வேற விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. இதை வந்து இதை சரி கட்டதுக்கு அவங்க ஒரு விஷயம் தெரியும். ஆனால் நமக்கு அது அது சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. அவங்க சொல்லிக் கொடுத்த அந்த வெற்றிலையை வந்து மட்டும்தான் அவங்களுக்கு தெரியும் ஒழிஞ்சு அதை வச்சு அவங்க எல்லாருமே தப்பு பண்ணுறாங்க. அதே வெற்றிலை வந்து ஒரு கும்பகோண வெற்றிலைன்னு ஒன்று ரொம்ப பவர். அந்த வெற்றிலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வயலை வந்து ஒதுக்கிடுவாங்க வெற்றிலைக்காக. அதை வந்து அந்த அந்த வெற்றிலை வைக்க விற்க மாட்டாங்க. எடுத்துட்டு போங்க ஒரு பணக்காரங்க. அது வந்து ஒரு வயலையே விட்டுட்டு அதில் விளையிற வெற்றிலையே நீங்களே எடுத்து சேல்ஸ் பண்ணுங்க. அது சேல்ஸ் பண்ணுங்க கூட அது அது வளர்க்குறதும் உண்டு. ஆனால் வீட்டில் வச்சு வளர்க்குறது இல்லை. அது காமனாக எல்லாருக்கும் பொதுவாக எல்லாருக்கும் பயன்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனியாக வச்சு வளர்க்குறாங்க. அப் வீட்டுக்குள் வைத்து வளர்க்குறது. ஏன்னா அது பூக்கும் காய்க்கும் எதுவும் கிடையாது. ஆனால் தெய்வ நிலைக்குள்ளது. அந்த தெய்வ நிலையை அதிகமாக வீட்டில் உருவாக்கக்கூடாது அப்படிங்கிறது முக்கியமானது. தெய்வ நிலையை அதிகமாக வீட்டில் உருவாக்குனீங்கன்னா உங்களுக்கு தெய்வம் இருக்கிற வீட்டில் திருமண தாம்பத்திய உறவுகள் நடக்காது. கல்யாண சுப நிகழ்ச்சிகள் வராது. எல்லாருமே சன்னியாசியாக தெய்வ நிலையை யார் உள்வாங்குவாங்கன்னா, சாமியார்கள், சன்னியாசிங்க அவங்க தான் உள்வாங்க. நம்ம அந்த காலத்துல சாதாரணமா ஒரு விளக்கேத்தி கையெடுத்து கும்பிட்டு காப்பாத்துப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பத்தியை கும்பிட்டுட்டு அப்புறம் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்க போறோம். ஆனா இப்ப வந்து தெய்வத்தை மட்டும் தான் மெயினா எடுத்திருக்கோம். வேலை வாய்ப்புகளை குறைவா எடுத்திருக்கோம். ஏன்னா தெய்வம் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு நம்ம காசை வச்சு கொடுத்துருவாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தாட் இருக்கு.
ம்ஹ்ம்.
அந்த தாட் வந்து எனக்கு தவறாக தோன்ற விஷயம்.
ரியல்.
அதனால செடிகள் வந்து பூக்காத காய்க்காத செடிகள் வைக்கக்கூடாது. அதே மாதிரி இதுவும் வைக்கக்கூடாது. இந்த முள்ளு உள்ள செடிகளும் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி செடிகளை இது பண்ணிட்டு நீங்க வைக்கக்கூடிய செடிகள் மாதுளை செடி வைப்பது சிறப்பாக இருக்கும். மல்லிகைப்பூ செடியை வைங்க, ரொம்ப சிறந்ததாக இருக்கும். அப்புறம் இட்லி செடி, இட்லி பூ செடிம்பாங்க, அது நல்லா இருக்கும். செம்பருத்தி பூச்செடி நல்லா இருக்கும். மருதாணி வைங்க. மருதாணி கூட சில பேர் வைக்க வேண்டாமாங்க. நான் வந்து மருதாணியை வைக்கிறது எனக்கு சிறப்பாக இருந்தது என் வீட்டில். அந்த மருதாணியில வந்து நான் மருதாணி செடியில வந்து காசு வச்சிருப்பேன், காசு போட்டிருப்பேன், சோழி போட்டு கோமதி சக்கரெல்லாம் போட்டு அதில் புதைச்சி மருதாணி செடியை வச்சு வச்சுருக்கேன். அது வந்து எனக்கு செல்வ நிலையை அள்ளி கொடுக்குற மாதிரி அது ஒரு ஃபீல்.
ம்.
அந்த மருதாணி செடி பூத்து காய் காய்க்கும் போது அந்த பூவின் மனம் உங்களுக்கு நல்லா வீசும்போது வீட்டில் துருசக்திகள் எதுவுமே வராது. கெட்ட பார்வைகள் உங்களை உங்கள் மேலே கந்திஷ்டி பிரச்சனைகள் இருந்தால் கூட நீக்கிறோம். வாஸ்து தோஷம் இருந்தால் கூட அந்த மருதாணி செடியுடைய பூவு வந்து அவ்வளோத்தையும் நீக்கக்கூடியதாக இருக்கும். அதனால ரொம்ப பவர்ஃபுல் மருதாணி செடியும் நான் உணர்ந்த வரைக்கும் நல்லா அது ரொம்ப பவர்ஃபுல்லாக மாறி இருக்குது அப்படிங்கிறது முக்கியமானது. இந்த மாதிரி செடிகளை வைப்பது உங்களுக்கு சிறப்பாக இருக்கும்.
கண்டிப்பா மேம். எந்த செடிகள் வளர்க்கலாம், வளர்க்க வேண்டாம்ங்கிறத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் குடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றிம்மா.